கர்த்தரின் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று எனது செய்தியின் தலைப்பு தேவனின் மகத்துவமான திட்டங்கள் எமக்கு ஏற்படும் சவால்களுக்குள் மத்தியில் நிறைவேற்றப்படுகிறது. ஆங்கிலத்தில் சொன்னால் அட்வர்சிட்டி ரிவீல்ஸ் காட் purpose என்று சொல்லுவாங்க. இதற்காக பழைய ஏற்பாட்டில் ஒன்று ராஜாக்கள் பதினொன் பதினேழு ஒன்றிலிருந்து பதினாறு வரை சற்று பார்ப்போம். ஆங்கிலத்தில் one King seventeen one to sixteen. கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாப்பை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ இவ்விடத்தை விட்டு கீழ்த்திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரித்தாற்றண்டையில் ஒளித்துக் கொண்டிரு. அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய். அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின் படியே யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரித்தாற்றண்டையில் தங்கியிருந்தான். காகங்கள் அவனுக்கு விடியற்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்துக்கு அந்த ஆற்றின் தண்ணீரை கொடுத்தான். தேசத்தில் மழை பெய்யாதிருந்தபடியால் சில நாளுக்கு பின்பு அந்த ஆறு வற்றி போயிற்று. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ எழுந்து சீதோனுக்கடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு. உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளை இட்டேன் என்றார். அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள். அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான். கொண்டு வர அவன் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றான். அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கு ஆயத்தப்படுத்துறதுக்கு இரண்டு விறகு பொறுக்கிக் கொண்டு இருக்கிறேன் என்றாள். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின் படியே ஆயத்தப்படுத்து, ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போவதும் போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. இந்த கதை தீர்க்கதரிசி எலியாவின் காலத்தில் இஸ்ரேல் நடந்தது. அந்த நாட்களில் இஸ்ரவேலின் அரசனாக ஆகாப் இருந்தான். இவன் தனக்கு முன் இருந்த எல்லா அரசனையும் விட கர்த்தரின் பார்வைக்கு பல தீமையான செய்கைகளை செய்தான். மிக முக்கியமாக அவனும் அவனது மனைவி யேசபேலும் பாகால் வழிபாட்டை, பாகால் வர்ஷிப் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், இஸ்ரேல் நாட்டுக்கு புகுத்தினார்கள். இதனால் மக்கள் கர்த்தரின் வழிபாட்டை கைவிட்டு விட்டு பாகால் வழிபாட்டை தழுவு நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். இதனால் அரசன் ஆகாப் கர்த்தரின் கோபத்துக்கு உள்ளாக்கப்பட்டான். அரசன் ஆகாப்பை தண்டிக்கும் முகமாக கர்த்தர் இஸ்ரேல் நாடு முழுவதும் பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் முகமாக தீர்க்கதரிசி எலியாவின் மூலம் ஒரு வறட்சியை ஏற்படுத்தினார். இதனால் தீர்க்கதரிசி எலியா அரசன் ஆகாப்பின் ஆத்திரத்துக்கு உள்ளடக்கப்பட்டார். கர்த்தர் எலியாவை அரசன் ஆகாப்பின் கையிலிருந்து எப்படியோ காப்பாற்றும் முகமாக அவனை ஒருவர் கண்ணுக்கும் தெரியாதபடி ஒரு நாட்டுப்புறத்தில் இருந்த ஒரு அருவி அண்டையில் ஒளித்து வைத்தார். பின்பு அந்த அருவியில் நீர் வற்றி போக கர்த்தர் எலியாவை பல மைல் தொலைவில் இருந்த சரிபாத் என்ற ஊருக்கு ஒரு விதவை மூலம் அவனை பராமரிக்கும்படி அவனை அனுப்பி வைத்தார். அங்கு அந்த விதவை பெண் கர்த்தரின் மகிமையை எலியா மூலம் அறிந்து கொண்டார். ஆகவே எங்களுக்கு வரும் சோதனைகள் சவால்கள் மத்தியில் கர்த்தர் எங்களை பாத்திரங்களாக பாவித்து அவரின் நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். ஆகவே முதல் மூன்று விடயங்களை பற்றி நான் உங்கள் முன்னால் பேச வருகு வந்திருக்கிறேன். முதலாவது ஆக வேதனை மிகுந்த வேளைகளில் இறைவனின் கரங்கள் எங்களை வழிநடத்துகிறது. வேதனை மிகுந்த வேளைகளில் இறைவனின் கரங்கள் எங்களை வழிநடத்த, ஆங்கில சொல்லுவாங்க, God directs our path during time of adversity. எங்கள் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். எந்த நேரம் என்ன வரும் என்று எங்களுக்கே தெரியாது. இவை பலதரப்பட்டது. வருத்தங்கள், துன்பங்கள், எத்தனையோ மனக்கிலேசங்கள் எல்லாம். இவை பெரும்பாலும் நாங்கள் சற்றும் எதிர்பாராத வேளைகளில் தான் எங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கையில் வந்து நுழைகின்றன. நாங்கள் கடவுளின் வழிகளில் நடப்பதாலோ அல்லது அவரின் கர்மங்களில் ஈடுபடுவதாலோ எங்களுக்கு வரும் சோதனைகளில் இருந்து ஒரு பொழுதும் நாங்கள் தப்பி கொள்ள முடியாது. இந்த கதையில் நாங்கள் பார்ப்பது என்னவென்றால், தீர்க்கதரிசி எலியா கர்த்தரின் சொற்படி இஸ்ரவேல் நாட்டில் ஒரு வறட்சியை ஏற்படுத்தினார். எலியா இதனால் தனக்கு ஒரு தீங்கும் நேரிடாதென்று நினைத்திருக்கலாம். என்றால் அவன் கர்த்தர் இந்த வேலையை செய்தபடியால் அவன் நினைத்தால் தனக்கு ஒன்று நடக்காது என்று. ஆனால் தொடர்ந்து கர்த்தரிடம் இருந்து வந்த இன்னொரு வார்த்தை அவனை அதிரச் செய்தது. அந்த வார்த்தை கர்த்தர் எலியாவை அவன் இருப்பிடத்தில் இருந்து இஸ்ரேல் நாட்டுக்கு அப்புறத்தில் உள்ள ஜோர்தானுக்கு அருகில் இருக்கும் கேரித்தண்டையில் போய் ஒளிந்து கொள்ளச் சொல்லுகிறார். இது எலியாக்கு ஒரு பெரிய மனக்குழப்பமாய் இருந்தாலும் எலியா கர்த்தரின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அந்த ஆற்றண்டையில் போய் ஒளித்துக் கொண்டான். எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஏற்படும் ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னணியில் ஆண்டவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் வாழ்க்கையை சிறப்பிக்கும் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். என்ற வாழ்க்கையை நோக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு அநேக பேர் அறிஞ்சிருக்கும், இலங்கையிலே ஒரு பெரிய இனக்கலவரம் நடந்தது. அந்த நேரத்தில் எல்லாரும் நாட்டை விட்டு ஓடிவிட்டார்கள். எல்லாரும் வெளிநாடுகள், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, இங்கிலாந்து என்று ஜெர்மனி என்று போய்விட்டார்கள். எனக்குமோ அந்த நாட்டிலே இருக்க பயம் வந்து நானும் வெளிக்கிறதுக்காக நான் அந்த வீசாக்கு போட்டேன். ஆனால் நடந்தது என்னண்டா, எல்லாருக்கும் வீசா கிடைச்சி எனக்கு கிடைக்கவில்லை. நாங்கள் தாமதிச்சு கொண்டு போனதாலே பயத்தினாலே இருக்கும் பொழுது எனக்கு துபாய் நாட்டிலே வேலை செய்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. நான் அந்த நாட்டுக்கு நானும் என் மனைவியும் குழந்தைகளோடு போன பொழுது அங்கே போய் இறங்கின ஆண்டு எனக்கு ஒரு அறிவித்தல் வந்தது, இந்த ஆஸ்திரேலியா நாட்டுக்கு வீசாக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க. ஆனால் எனக்கு நடந்தது என்னவென்றால், நான் போய் இறங்கின நாள் துபாயில அங்க வந்து ரம்சான் ஃபெஸ்டிவல், ரமடான் பண்டிகை நடந்து கொண்டிருந்தது. அதால அந்த பாஸ்போர்ட் வந்து அவங்களோட இமிகிரேஷனுக்கு போனபடியால் எனக்கு எடுக்க முடியாம போகுது இருந்தது. இதனால நான் திருப்பி ஆஸ்திரேலியா ஹை கமிஷனை சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு வேறு நாள் கொடுக்க முடியாது, ஆன பண்ணால் நீர் தவறு விட்டீர் என்று. எனக்கு மனக்கிலேசம், மனவேதனை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மாதம் கழிச்சு இன்னொரு இன்னொரு எனக்கு ஒரு ஆள் டெலிஃபோன் அடித்து சொன்னார்கள், ஒரு காகிதம் வந்திருக்குது என்று கொழும்புல. அப்ப அவங்க சொன்னாங்க, இன்னொரு முறை எங்களுக்கு விசாவுக்காக என்னை வர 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 சொல்லி. நான் சந்தோஷத்துடன் துபாய் நாட்டிலே இருந்து கொழும்புக்கு வந்தேன். வந்து ஒரு புதன்கிழமை தான் எனது விசாக்கு இருந்தது. நான் திங்கட்கிழமை நான் கொழும்புக்கு வந்திருந்தேன். செவ்வாய்க்கிழமை அன்று அந்த நேரத்திலே அந்த இந்தியாவின் பிரதம மந்திரியாக இருந்த ராஜீவ்காந்த் எங்க இலங்கை நாட்டுக்கு ஒரு வருகை தந்து வந்து வருகை தந்தார். ஆனால் அந்த நேரத்தில் என்ன நடந்தது என்றால், அவர் அந்த ஒரு பேரட் என்று சொல்லுவாங்க, அதுல நிற்கும் பொழுது ஒரு ஒரு ஆமியால் அவருக்கு துவக்காலே அடிக்க போய்விட்டார். அடிக்க போனது மாத்திரமில்லை, அவரை சுடவும் எத்தனித்தார். இதனாலே நான் அந்த எங்களோட நாட்டில் ஒரு பெரிய பிரச்சனை வந்து அடுத்த நாள் இந்த புதன்கிழமை அன்று எதிர்பாராத விதமாக என்ன நடந்ததென்றால், அவர்கள் ஒரு கர்ஃபியூ, அதை என்று சொன்ன சொல்ல தமிழ்ல சொல்லப்போனால் ஊரடங்கு சட்டத்தை போட்டு விட்டாங்க. இதனாலே நான் புதன்கிழமை எனக்கு கிடைத்த சந்தர்ப்பம் நழுவி போயிட்டது. நான் உடனே அடித்து ஹை கமிஷனை கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார், எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப எல்லாரும் எனக்கு சொன்னார்கள், இந்த இது சரி வராது, ஏனென்றால் ரெண்டு தடவைகள் உனக்கு இது உன்ற கையாலே ஒலிக்கிட்டு போய்விட்டது, ரெண்டு தடவை உனக்கு போக வேண்டிய சந்தர்ப்பம் இருந்தும் அது இல்லாம போய்விட்டது. ஆனால் கடவுள் சொல்றார், நீ திரும்பி போய் துபாயில் இரு, நீ ஒரு நாளும் ஆஸ்திரேலியாவுக்கு போக மாட்டாய். அப்ப இந்த சனிக்கிழமை நான் பிளேன் ஏற ஆயத்தம் படுத்தி கொண்டிருந்தேன். வியாழக்கிழமை ஒரு தந்தி வந்தது. அதாவது வெள்ளிக்கிழமை எனக்கு இன்டர்வியூக்கு வர சொல்லி. நானோ எதிர்பார்க்கவில்லை, எல்லாம் ஒரு அதிசயமா இருந்தது. இன்டர்வியூக்கு போனேன், எனக்கு விசா கிடைச்சது. இதனாலே நான் ஆஸ்திரேலியா நாட்டுக்கு வந்தேன். இதுல என்ன நடந்தது என்றால், நான் இலங்கையிலேயோ அல்லது துபாயிலேயோ தங்கியிருந்தால் கர்த்தரின் கர்த்தரின் அபிஷேகத்தை நான் கண்டுகொண்டு இருக்க மாட்டேன். நான் இந்துவா இருந்த நான் ஆஸ்திரேலியாவுக்கு வந்த ஒரு வருஷத்திலே என்ற வாழ்க்கையை இரட்சருக்கு கர்த்தர் கர்த்தருக்கு கொடுத்து விட்டேன். அதுதான் இன்று உங்கள் முன்னிலையில் இருந்து ஒரு சாட்சியாக சொல்லுகிறேன். இது எலி இந்த கதையில இது எலியாவின் வாழ்வில் ஏற்பட்ட ஒரு எதிர்பாராத சோதனை என்றே சொல்லலாம். அவை எங்கள் கண்களுக்கு சோதனை போல் தோன்றினாலும் அவற்றுக்கு பின்னடியில் ஒரு பெரிய வரப்பிரசாதம் எங்கள் வாழ்க்கையில் வந்து அமைய போகிறது. இங்கு நாங்கள் பார்ப்பது என்னென்றா, இந்த கதையில கர்த்தர் எலியாவை ஒரு சன நடமாற்றம் அற்ற இடத்துக்கு அனுப்பினாலும் எலியாவின் அன்றாட தேவைக்கு மிக முக்கியமான ஆகாரத்தை ஒரு மர்மமான முறையில் அவனுக்கு தருகிறார். அதாவது குப்பை தொட்டிகளை கிளறி தன் அன்றாட உணவை தேடும் பறவைகளில் கீழ்த்தரமான பறவையான காகங்களை எலியாவுக்கு காலையும் மாலையும் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுக்குமாறு கட்டளையிட்டார். அது மாத்திரமின்றி எலியா தங்கியிருந்த ஆற்றுக்கரையில் கிடைத்த தண்ணீர் அவன் தாகத்தை கலைப்பதற்கு களைப்பை தீர்ப்பதற்கு மிகவும் உதவியது. எலியா சனநாட்டம் இல்லாத ஒரு ஆற்றங்கரையில் தள்ளப்பட்டாலும் அவனை பாதுகாத்து பராமரிக்க கர்த்தர் அவன் முற்றிலும் எதிர்பாராத சிறிய பறவையான காகங்களை எலியாவுக்கு கொடுத்தார். இதே போல்தான் எங்கள் வாழ்க்கையிலும் நாங்கள் பிரச்சனைகள் சோதனைக்குள் போகும் பொழுது, மத்தியில் போகும் போய்கொண்டிருக்கும் பொழுது கர்த்தரின் கரம் நாங்கள் முற்றிலும் எதிர்பாராத விதமாக எங்களை தாங்கி வழி நடத்துகிறது. அப்போஸ்தலர் இருபத்தேழில் ஒரு கதை உண்டு. அப்போஸ்தலர் பவுல் ரோமா புரிக்கு விசாரணைக்கு எடுத்துச் செல்லும் பொழுது, என்றால் அவர் ரோமா பிரஜையா இருந்தபடியால், ரோமன் சிட்டிசனா இருந்தபடியால் அவரை எருசலேமில் விசாரிக்காமல், எருசலேமில் விசாரித்திருந்தால் அப்போல் அப்போது பவுலுடைய வாழ்க்கை அதிலே முடிந்திருக்கும். அதனாலே அவரை எடுத்துக்கொண்டு போனார்கள் கப்பலிலே ரோமா புரிக்கு. அவர் போ கொண்டு செல்லும் பொழுது அவற்றை கப்பலில் இருநூற்றி எழுபத்தாறு கைதிகள், அந்த முழுக்க அந்த கைதிகள் தான் எடுத்துக்கொண்டு போனார்கள். அவரின் கப்பலில் அவருக்கு உறுதுணையாக ரெண்டு நண்பர்கள் இருந்தார். ஒன்று அப்போஸ்தலர் புத்தகத்தை எழுதிய லூக்கா, அவர் ஒரு டாக்டர், இவர் ஒரு மருத்துவர் என்று Tamil ல சொல்ல. அது மாத்திரமில்லை, அரிஸ்டார்கஸ் என்ற ஒரு நண்பரும் பவுலுக்கு துணையாக கப்பலில் பிரயாணம் செய்தார்கள். இந்த கப்பல் கைதிகளை கொண்டு சென்ற கப்பல் இருந்தும் இந்த இரண்டு நம நண்பர்களும் தங்கள் உயிரை மதிக்காமல் பவுலுடன் பிரயாணம் செய்தார். இதனால் பவுல் மிகவும் ஆறுதல். இதிலிருந்து என்ன தெரிவது? கடவுள் தான், கர்த்தர் தான் அந்த ரெண்டு பேரையும் பவுலுக்கு உறுதுணையாக அனுப்பியிருக்கிறார். அது மாத்திரமன்றி அந்த கப்பலுக்கு பொறுப்பாய் இருந்த நூற்றுக்கு அதிபதியான யூலியாவும் பவுலுக்கு தனது ஆதரவை வழங்கினார். அந்த காலத்தில் அவன் ஒரு ரோமனா, அவன் ஒரு நாளும் லேசில மற்றவர்களுக்கு உதவி செய்யான். அவன் என்ன செய்தான் என்றால், அப்போஸ்தலர் பவுல் இந்த கப்பல் போய் சீதோன் துறைமுகத்தில் நின்றதும் அப்போஸ்தலர் பவுல் தன் நண்பர்களை பார்க்க விரும்பினான். அவன் என்ன செய்தான் என்றால், அந்த யூலியா உடனே சொன்னான், கருணையோடு அவன் அப்போஸ்தலர் பவுல் சொன்னான், நீர் போய் சந்தித்துட்டு வாரும் என்று. அப்படி ஒரு பெரிய உதவியை செய்தான். அப்ப பாருங்க, ரெண்டு பேர் அவனோட தொடர் அவனோட பயணத்துல போனது மாத்திரமில்லை, அவனுக்கு அந்த கப்பலின் அதிபதியே அவனுக்கு சரியான ஆறுதலை கொடுத்தார்கள். அப்போது பவுல் ஒரு கைதியாக இருந்தாலும் கர்த்தரின் கரம் அவரை வழி நடத்தியது. இதே போல் தான் எங்கள் வாழ்விலும் நாங்கள் சோதனைக்குள் போகும் பொழுது தேவனின் கரம் எங்களை தாங்கி வழி நடத்துகிறது. இதுபோல்தான் நானும் நீங்களும் சோதனைகளுக்குள் போகும் பொழுது ஆறுதல் வார்த்தைகள் சொல்லி எங்களை ஊக்குவிக்கும் தேவ மனிதரை கடவுள் எங்கள் மத்தியில் கொண்டு வந்து நிறுத்துகிறார். இரண்டாவது, இறைவனின் வழிகள் மர்மமானவை, அவைகள் எங்கள் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டவை. God ways are mysterious and beyond our rational understanding என்று ஆங்கிலத்தில் சொல்வார். எங்களுக்கு தெரியாது எலியா எவ்வளவு காலம் இந்த கேரீத் ஆற்றங்கரையில் ஒளிந்து கொண்டிருந்தான் என்று. அந்த நாட்டில் மழை பெய்யாதிருந்தபடியால் சில நாட்களுக்கு பின்பு அந்த ஆறு வற்று போயிட்டது. இதனால் எலியாவுக்கு அவனை திடகாத்திரமாக வைத்திருக்கக்கூடிய மிக முக்கிய பொருள் தண்ணீர் கிடைக்காம போனது. என்னதான் வாழ்வில் இல்லாவிட்டாலும் தண்ணீர் இல்லாமல் ஒரு ஜீவராசியும் வாழ முடியாது. எலியா என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கும் வேளையில் கர்த்தரின் சத்தம் அவரின் தெய்வ வாக்கு மூலம் எலியாவுக்கு கிட்டியது. அதாவது எலியாவை அவன் தங்கியிருந்த ஆற்றங்கரையில் இருந்து சீதோனுக்கு அடுத்திருக்கும் சரிபாத் என்ற ஊருக்கு போகும் படியும் அங்கொரு விதவையை எலியாவின் தேவைகளை கவனிக்கும்படியும் கூறும் ஒரு ஆறுதல் வார்த்தையை கர்த்தர் எலியாவுக்கு கொடுத்தார். இதிலிருந்து ஒரு உண்மையை நாங்கள் அறிகிறோம். எந்த விதமான கஷ்டங்கள் துன்பங்களுக்கிடையில் இறைவனின் அனுக்கிரகம் எங்களுடன் கூட நிற்கிறது. அதாவது அவரின் கண்காணிப்பு எங்கள் மேல் ஒவ்வொரு பொழுதிலும் இருக்கிறது. அவரை எங்களை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்க வேண்டும். எபிரேயர் பதிமூன்று அஞ்சில் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, ஒரு பொழுதும் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. ஆனால் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எலியாவின் வாழ்க்கையை நோக்கும் பொழுது எங்களுக்கு வியக்கத்தக்க சில சம்பவங்களை நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தர் எலியாவை முதலில் அவனை அவனை அரசர் அகாப்பிடம் இருந்து காப்பாற்றும் மூலமாக ஒருவரும் அற்ற ஆற்றண்டைக்கு அனுப்புகிறார். அவனை அங்க பராமரிக்கும் முகமாக காகங்களை அனுப்பி அவனை தேற்றுவிக்கிறார்.
பின்பு அந்த ஆற்றிலே தண்ணீர் வற்றியதும் அவன் மிக தொலைவில் இருக்கிற சரிபாத்துக்கு கர்த்தர் அனுப்புகிறார். சரிபாத் கேரித் நீரணையிலிருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதென்று சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அவன் எடுத்த பயணம் பல மர பிரதேசத்துக்குள்ளாக போக வேண்டும். ஒரு நாளைக்கு ஆறு கிலோமீட்டர் மாதிரி நடந்தால் இருபது நாட்கள் பிடித்திருக்கும் அவன் சரிபாத்துக்கு போய் சேர. இவை அனைத்தையும் எலியா தானாகவே செய்ய வேண்டும். ஒருவனும் அவனுக்கு இருக்கவில்லை. இதுதான் அவன் தேவ ஊழியத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதின் முதல் கட்டம். இதைத்தான் சொல்லுவது வாழ்க்கையில் தனிமைப்படுத்தப்பட்ட காலம் என்று. ஆங்கிலத்தில் ஐசோலேட்டட் பீரியட் ஆஃப் ஐசோலேஷன் என்று சொல்வார் என்று. நாங்கள் எல்லோரும் வெவ்வேறு வேலைகளில் இப்படியான ஒரு காலகட்டத்தில் போய் வந்திருப்போம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் சிலர் இப்படியான சூழ்நிலைக்குள் இப்போ இப்போ போய்கொண்டிருப்பீர்கள் என யூகிக்கிறேன். இந்த தனிமைப்படுத்தப்பட்ட காலம் என்பது என்ன? அதாவது கர்த்தரின் எங்கள் வாழ்வின் எதிர்காலத்தை முற்றிலும் ஒப்படைக்கும் ஒரு நிலையாகும். குறிப்பாக கர்த்தரின்றி ஒன்றும் எங்கள் வாழ்க்கையில் நடக்காது என்ற ஒரு தன்மையை எங்களுக்கு கர்த்தர் உணர்த்துகிறார். அதாவது எங்கள் திறனால் எல்லாம் சாதிக்கலாம் என்ற மனக்கோட்பாட்டை எங்களிடம் இருந்து நீக்கி கர்த்தரே எல்லாம் என்ற ஒரு ஆன்மீக நிலையை எங்களுக்கு உண்டாக்கி உணர்த்துகிறார். கடவுளின் ஊழியக்காரர்கள் எல்லோரும் இப்படியான தனிமைப்படுத்தப்பட்ட காலத்துக்குள் போய் வந்திருக்கிறார்கள். கடவுளின் அழைப்புதல் கிடைத்தது. மோசே நாற்பது வருடங்கள் வனாந்தரத்தில் தனியாக அலைந்து திரிந்தான். யோசேப்பு எகிப்து நாட்டுக்கு அரசன் பார்வோனுக்கு அடுத்தபடியாக இருக்கும் ஒரு பலம் பொருந்திய அதிகாரியாக வர முதல் பதிமூன்று வருட காலங்கள் சிறையில் மட்டுமன்றி பலதரப்பட்ட பிரச்சனைக்குள் போய் வந்தான். அவன் உடன் பிறந்த சகோதரர்களால் அவன் ஒதுக்கப்பட்டான். அதே போன்று அரசன் தாவீது இஸ்ரேல் நாட்டு அரசனாக கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் சிம்மாசனத்தில் அமர்ந்து அரச பதவியை பொறுப்பேற்க பதினஞ்சு வருடங்கள் சென்றன. இதைத்தான் சொல்வது தனிமைப்படுத்தப்பட்ட காலங்கள் என்று. இந்த காலகட்டங்களில் கர்த்தர் தன்னில் நாங்கள் முழுமையாக தங்கியிருக்கும் ஒரு நிலையை ஏற்படுத்துகிறார். இதனால் எங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சியில் ஒரு புனருத்தாரணம் ஏற்படுகிறது. இதனால் தான் நாங்கள் எதிர்காலத்தில் சந்திக்க இருக்கும் சவால்கள் எல்லாவற்றையும் சமாளித்து ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை நடத்துவதற்கான அடிக்கல்லை கர்த்தர் எங்களுக்கு தருகிறார்.
எலியாவின் கடவுள் நம்பிக்கையும் விசுவாசத்தையும் பலப்படுத்தவே கர்த்தர் இந்த நீண்ட பயணத்தை எலியாவை மேற்கொள்ள செய்தார். எங்கள் ஆன்மீக வாழ்க்கை ஒரு நீண்ட பயணமாகும். அதன் முடிவு நித்தியத்திலே. Our spiritual work is walk is a long journey என்று ஆங்கிலத்தில் சொல்வார், and ends in eternity. மூன்றாவதாக, கடைசியாக, எமக்கு ஏற்படும் சவால்களில் மத்தியில் நாம் கர்த்தரின் நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். We glorify God in the Lord's name in the midst of our challenges என்று ஆங்கிலத்தில் சொல்வார். எலியா கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்னபடி சரிபாத் என்ற ஊருக்கு வந்தடைந்தார். இந்த பயணம் ஒரு லேசான பயணம் அல்ல. கெரித் ஆற்றங்கரையில் இருந்து சரிபாத் நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது நான் முன்னே சொன்னேன். அந்த காலத்தில் இந்த நாட்கள் இருந்த பொழுது போது இந்த நாட்கள் போல் நாங்கள் நினைத்தவுடன் ஒரு காரிலேயோ ஒரு மோட்டார் சைக்கிள்லையோ போகக்கூடிய வசதிகள் இருக்கவில்லை. அவர்கள் கால்நடையிலே தான் இந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். அது மாத்திரமின்றி அந்த நாட்களில் பகலில் அகோர வெயில் இருந்ததால் ஒரு நாளைக்கு ஆறு கிலோமீட்டர் தூரம் நடப்பது வியக்கத்தக்க ஒன்றாகும். இப்படி பார்க்கும் பொழுது எலியாவுக்கு கிட்டத்தட்ட இருபது நாட்கள் பிடித்திருக்கும் சரிபாத்துக்கு போய் சேர. எலியாவின் பயணத்திற்கு மிக அத்தியாவசியமாகிய தேவைப்பட்ட தண்ணீரும் உணவும் யார் கொடுத்தார்கள் என்று வேத புத்தகங்களோ அல்லது வேத ஆராய்ச்சியாளர்களோ ஒருவரும் ஒன்றும் குறிப்பதாக குறிப்பிட்டதாக சாட்சிகள் இல்லை. இருந்தும் கர்த்தரின் கையே அவனை தாங்கி வழி நடத்தியது என்று இதிலிருந்து தெரிய வருகிறது. களைப்போடு நீண்ட நாட்களாக பயணம் செய்த எலியா எப்படி இந்த விதவை பெண்ணை தேடி போடிக்க போகிறான் என்ற ஒரு அங்கலாப்பும் இருந்திருக்கும். ஏன்னா அந்த நேரத்திலே எத்தனையோ விதவை பெண்கள் இருந்தார்கள். ஆனால் கர்த்தர் சொன்ன வாக்கின்படி எலியா ஊரின் வாசல் அன்றைக்கு வந்தவுடன் ஒரு விதவை விறகு பொறுக்கிக் கொண்டிருந்ததை அவதானித்தார். அந்த நாட்களில் விதவைகள் தங்களை முக்காடினால் மூடிக்கொள்வார்கள். அதாவது உடம்பு எல்லா முகம் எல்லாத்தையும் மூடிக்கொள்வார்கள். ஆதியாகமம் முப்பத்தெட்டு பதினாலிலே யாக்கோபின் மகன் யூதாவின் மூத்த மருமகள் தாமார் தனது கணவர் ஏர் இறந்ததால் அவள் முக்காடிட்டு தன்னை மூடிக்கொண்டார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. எலியா அந்த விதவையை கூப்பிட்டு தன்னை கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் கொண்டு வர சொன்னார். அதற்கு அவள் சம்மதப்பட்டு தண்ணீர் கொண்டு வர போகும் பொழுது இரண்டாம் தடவையாக கூப்பிட்டு தனக்கு சாப்பிடுவதற்கு கொஞ்சம் அப்பமும் கொண்டு வர சொன்னார்.
இந்த இடத்தில் ஏன் எலியா இந்த பெண்ணிடம் முதல் தரமே தண்ணியையும் அப்பத்தையும் கொண்டு வர சொல்லாமல் ரெண்டு முறை கேட்டார் என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள் எழும்பலாம். என்ன கர்த்தர் சொன்னார், நீ அந்த விதவை போய் சந்தி சந்திக்கவும் அந்த விதவை உனக்கு வேண்டுமானது எல்லாத்தையும் தருவார் என்று. ஆனா எலியா அதை முதல் தரம் கேட்காம முதல் தர தண்ணியை கொண்டு வர சொல்லி அவள் போகும் பொழுதுதான் இரண்டாம் தரம் தனக்கு உன்னை ஏதாவது கேட்டார். எனது யூகம் என்னவென்றால், எலியாவுக்கு இந்த பெண் தானா சரியான பெண் என்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கலாம். அநேக வேளைகளில் நாங்களும் எலியா போன்று சந்தேக பிராணிகளாக இருந்திருக்கிறோம். ஏன் இயேசுவின் சீடர்களே இயேசுவுடன் நாளும் பொழுதும் இருந்தும் அவரின் செயல்களில் சில வேளைகளில் நம்பிக்கையற்றிருந்தார்கள். இயேசு உயிர்த்தெழுந்த பொழுது அவருக்கு மிகவும் நெருங்கிய சீடனாகிய தோமா அவரின் உயிர்த்தெழுந்தலை மற்ற சீடர்கள் சொன்னபோது அவன் நம்பவில்லை. அவன் தான் அவன் நான் இயேசுவின் காயம் அடைந்த கைகள் தொடும் வரை அவரின் உயிர்த்தெழுதலை நம்ப மாட்டேன் என்றான். இந்த விதவையின் கதையிலிருந்து பார்த்தீர்களானால் அந்த பெண்ணிடம் இருந்தது ஒரு சொற்பளவு மாவும் எண்ணெயும் தான். இதை கொண்டுதான் தனக்கும் தனது மகனுக்கும் தங்களுடைய கடைசி உணவை தயாரித்து வாழ்க்கையை கழிக்கும் தருவாயில் அந்த விதவை பெண் இருந்தாள். ஆனால் இந்த விதவை பெண் தேவ மனிதனின் வார்த்தையை நம்பினாள். அவர் சொற்படி அவன் செய்த உணவில் ஒரு சிறிய பங்கை அந்த தேவ மனிதனுக்கு கொடுத்தாள். இதனால் அவளின் வறுமை நீங்கியது மட்டுமல்ல, அவன் கர்த்தரின் மகிமையை பற்றி தெரிந்து கொண்டாள். இந்த பெண் யூதர் அல்லாதவர். ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ஜென்டைல் உமன் என்று. அது மாத்திரமன்று, அவள் வசித்த இருந்த இடம் சீதோன் பிரதேசத்தில் மக்கள் எல்லோரும் பாகால் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தார்கள். ஏனெனில் அந்த நாட்களில் சீதோனின் அரசனான எத்பால் பாகால் வழிபாட்டில் மிக அக்கறை காட்டியிருந்தான். இவனின் மகன் ஜெசபல் தான் இஸ்ரவேலின் அரசனாகிய ஆகாப்பை திருமணம் செய்திருந்தாள். இதனால் தான் ஆகாப் இஸ்ரேல் நாட்டில் பாகால் வழிபாட்டை தீவிரப்படுத்த, பால் வேர்ஷிப் என்று சொல்வார்கள், சமாரியாவில் பாகாலுக்கு ஒரு பெரிய கோவிலும் கட்டினான். இந்த காரணத்தினால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் கோபம் கொண்டு இவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கும் முகமாகத்தான் எலியாவை பாவித்து இஸ்ரேல் நாட்டில் மழை பெய்யாதிருக்கும்படி செய்தார். இதுதான் நான் முதல் சொன்னேன்.
இதனால் தான் இந்த சீதோன் நாட்டிலும் குறிப்பாக சரிபாத் என்ற ஊரிலும் மழை பெய்யாதிருந்தது. இந்த கதையின் பின்னணியை உற்று நோக்கும் பொழுது ஒரு உண்மை மிக திட்ட தெளிவாக தெரிகிறது. கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பிரத்யேக அபிஷேகத்தையும் திட்டத்தையும் வைத்திருக்கிறார். இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட நாங்கள் பல சவால்களுக்குள் போய் வரக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகிறது. இதுதான் எலியாவின் வாழ்க்கையிலும் ஏற்பட்டது. கர்த்தர் எலியாவை பின் மகத்துவமான முறையில் அவனை பயன்படுத்துவதற்காகத்தான் இந்த சோதனைகள் அவனுக்கு அவனது ஊழியத்தில் ஆரம்ப காலத்திலே கர்த்தரால் நிர்ணயிக்கப்பட்டது. இதனால் எங்கள் கடவுள் நம்பிக்கையும் விசுவாசமும் பலப்படுத்தப்படுகிறது. ஆகவே எங்கள் வாழ்வில் வரும் சவால்கள் எல்லாம் எங்கள் கடவுள் நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் பலப்படுத்துவதற்கு மாத்திரமன்றி அந்த சவால்கள் நிமித்தம் கர்த்தரின் கர்த்தர் அவரின் நாமத்தை மகிமைப்படுத்த எங்களை கருவிகளாக பாவிக்கிறார். எலியாவின் சோதனைகள் மத்தியில் எலியாவை கர்த்தர் பாவித்து வெகு தூரத்தில் இருந்த ஒரு விதவை பெண்ணின் வாழ்வில் ஒரு மறுமலர்ச்சியை கொடுத்தார். இதனால் அவள் இஸ்ரவேலின் கடவுளின் மகிமையை அறிந்து கொண்டாள். ஜெபம் பண்ணுவோமாக. எங்கள் மேல் அன்பும் இரக்கமும் கொண்ட ஆண்டவரே, இந்த எலியா தீர்க்கதரிசியின் கதை மூலம் எங்களை ஊக்குவித்து திடப்படுத்தினதற்காக எங்கள் முழு இதயம் கலந்த நன்றிகள். தொடர்ந்தும் எங்களை வழி நடத்தி எங்கள் வாழ்வில் ஒரு புதிய மறுமலர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு எங்களுக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம். ஆமேன்.
Soundstripe.